உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் யார் ஒருவர் தொடர்ந்து பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கிருதாவீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை பெற்றெடுத்தார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்கள், நன்மைகள் ஏராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 22/9/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி 6வது நாள். இன்றைய விசேஷம் இஷ்டி காலம். மதுரை நவநீத கிருஷ்ணர் பரமபதநாத திருகோல காட்சி, திருங்கேரி சாரதா அம்பாள் மகா அபிஷேகம் பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி பிரதமை நள்ளிரவு 2:49 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம், மதியம் 12:25 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தங்கை மகன் ஜாதகம் தாய் மாமனை பாதிக்குமா? பொதுவாக தாயார் பிறந்த வீடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் தாய் மாமன் வளமாய் வாழ்ந்தால்தான் தாய்க்கு செல்வாக்கு. கஷ்டம் என்று வரும்பொழுது தாய் மாமனுடைய உதவியும் உறவும் முக்கியம் என்பது பொதுவான வழக்கு. ஆனால் இன்று ஏகப்பட்ட குளறுபடியுடன் தாய் மாமன் உறவுகள் உள்ளன. ஒரு குழந்தையின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5வது ஸ்தானமே, அதிலே புதன் உச்சம் பெற்றிருந்தால் காரகோபாவ நாஸ்தி என்பார்கள். அதாவது மாமன் ஸ்தானத்திலே மாமனை குறிக்கக்கூடிய கிரகமான புதன் இருப்பது காரகோ பாவ நாஸ்தி என்று கூறப்படும். இந்த அமைப்பு லக்னம் ராசி என இரு வழிகளிலும் ஏற்படும். இப்படி இருந்தால் மாமன் ஸ்தானம் கெடும், தாய் மாமன் அவதி உறுவது திண்ணம். இது போன்ற ஜாதக அமைப்பு பிறக்கின்ற ஒரு சில குழந்தைகளும் உண்டு. கண்ண பரமாத்மா ஜாதகத்திலே இந்த அமைப்பு உண்டு. இதனை முன்கூட்டியே உணர்ந்த கம்சன் தன் தங்கைக்கு பிறக்கின்ற குழந்தையால் அபாயம் வரும் என்று கருத்தில் கொண்டு தன் தங்கையும் அவரது கணவரையும் சிறையில் அடைத்து விட்டார். அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அனைவரையும் கொன்று குவித்தார். விதி பயனானது வலிமையானது. 8வதாக பிறந்த கிருஷ்ணன் காப்பாற்றப்பட்டார். வளர்ந்ததும் மாமனுக்கு எதிரியாக வந்தார். மாமனையே அழித்தார். கம்சன் இயல்பாக அழிவான் என்றால் அதுதான் இல்லை. கிருஷ்ணரின் மூலம் அழிவை தேட வேண்டும் என்பதே கம்சனுடைய விதி. எனவேதான் அப்படிப்பட்ட உள்ள அமைப்புள்ள கிருஷ்ணர் கம்சனின் தங்கை மகனாக பிறந்துள்ளார். கிருஷ்ணர் ஜாதகப்படி 5ஆம் இடம் கன்னியாக வருகிறது. இதனை கம்சன் லக்கணத்தை கொண்டு பார்க்கிற போது mesham 8வது இடமாக வரும். அதாவது கம்சனின் ஆயுஸ்தானமாகும். இந்த ஆயுஸ்தானாதிபதி நீச்சப்பட்டு கடகத்தில் உள்ளது. எனவே தாய்மாமனான கம்சனுக்கு ஆயுள் குறைந்து விட்டது. குரு பகவான் 9வது பார்வையாக சிம்மத்தில் இருந்த மேஷத்தை பார்த்தார். எனவேதான் சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு பின்பு கிருஷ்ணனால் கொல்லப்பட்டான் கம்சன். கண்ணன் வளர வளர கம்சனுடைய ஆயுளானது குறைந்து கொண்டே இருந்தது. கம்சன் எல்லா விதத்திலும் சமாளித்தாலும் விதி சதி செய்துவிட்டது. எனவே தாய்மாமனுக்கு கண்டம் தரும் புதன் ஒரு குழந்தையின் லக்கணத்திற்கு 5இலே உச்சம் பெற்றார். இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். ஒரு ஜாதகரின் தங்கைக்கு பிறக்கும் குழந்தையின் ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு 5இலே புதன் இருந்தால் தன் மகளுக்கு அமையும் மாப்பிள்ளை ரிஷப லக்னமாய் இருந்து 5வது வீட்டிலே புதன் இருந்தால் அவசியம் பரிகாரம் செய்ய வேண்டும். உங்கள் பகுதியில் உள்ள நவகிரக சந்நிதியில் உள்ள புதனுக்கு தொடர்ந்து 9 புதன்கிழமைகள் பிரீதி செய்து வர வேண்டும். மேலும் அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வெள்ளை துணியிலே முடிந்து தாய் மாமன் தலையணியிலே வைத்து தைத்து பயன்படுத்த வேண்டும். புதனின் தாக்கம் நிகழாது. இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் இழந்ததை மீட்டு தரும் வழிபாடு, அதற்கு உரிய பரிகாரமும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கலாம்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக பெற்று பிறருக்கு வழி நடத்துகின்ற முக்கியமான பகுதியும் இதுதான். லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், இப்பொழுது ஏழாம் பாவம் என்று சொல்லப்பட்ட லக்னத்தில் இருந்து எண்ணி வர ஏழாவது வீட்டினுடைய பலாபலனை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவின் மூலம் நாம் பெற இருக்கின்றோம். ஏழாவது பாவம் என்பது என்ன என்று பார்க்கும்பொழுது திருமண ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இதை கலஸ்திரஸ்தானம் என்று அழைப்பார்கள். இந்த கலஸ்திரஸ்தானத்தினுடைய பலாபலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும், அதற்கான கிரக இணைவுகள் என்னென்ன என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் இடத்தில் தீய கிரகங்கள் நிற்காமலும், ஏழாம் அதிபர் பலம் பெற்றிருக்க, ஏழாம் அதிபர் 3, 6, 8, 12 மறையாமல் ஏழாவது வீட்டிலே குரு பார்வை பெற்றிருக்கின்ற ஆண் ஜாதகத்தில் வரக்கூடிய மனைவி நன்றாக இருப்பார். இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாய் அமையும். ஏழிலே தீய கிரகம் மட்டும் இருக்கக்கூடாது, திருமணம் தடைபடும். ஏழிலே தீய கிரகம் இருக்க திருமணம் நன்றாக அமையாது. ஏழாம் இடத்தின் அதிபதி பலம் பெற்று சுபகிரகமாகவோ தசவாகவோ அல்லது யோகமாகவோ தசையாக நடந்து பெற்றால் திருமணம் நடைபெறும். ஏழாம் அதிபர் இரண்டிலே இருந்தால் அதிர்ஷ்டமான மனைவி அமைவார். அல்லது மனைவி வந்த பிறகு ஜாதகர் பணம் நிறைய சம்பாதிப்பார். ஏழாம் அதிபர் இரண்டிலே நின்று குரு பார்வை பெற்றிருக்க சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் நிச்சயம் பணக்கார மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் உச்சம் பெற்றிருக்க சுக்கிரன் பலம் பெற்றிருக்க ஜாதகர் விரும்பியபடியே பணக்கார மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் உச்சம் பெற்று லக்னத்திலே அமர்ந்திருக்க யோகமான மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் 2, 1, 5, 9 போன்ற ஸ்தானங்களிலே இருந்து குரு பார்வை பெற்றிருந்தால் மனைவியால் பொருத்தமான யோகம் உண்டாகும். ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபரும் பலமுடன் நிற்க எட்டாம் வீடும் பலம் பெற்றிருக்க மனைவியின் மூலம் ஜாதகர் லாபத்தை அடைவார். நாளைய தினம் திருமணம் சொந்தமா அசலா என்பதை நாளைய தினம் கிரக இணைவுகள் மூலம் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதை பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இன்றைய தினத்திலே தொடங்கும் சிறப்பு யோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அடிக்குது ஜாக்பாட். 30 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் சடாஷ்டக் யோகம். சனி செவ்வாய் சேர்க்கையால் பின்வரும் மூன்று ராசிக்காரர்களுக்கு அடிக்குது ஜாக்பாட். எந்தெந்த ராசி என்று இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் இடப்பெயர்ச்சி மற்றும் சேர்க்கைகள் ஒவ்வொரு ராசியிலும் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பித்ரு பட்சத்தின் போது சனி மற்றும் செவ்வாய் கிரகங்கள் சேர்க்கையால் ஒரு அரிய யோகம் உருவாகிறது. செப்டம்பர் 20 முதல் தொடங்கும் இந்த யோகத்தால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவு, தொழில் முன்னேற்றம் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி என பல நன்மைகள் உண்டாகும் என்று ஜோதிட நிபுணர்கள் கணித்துள்ளனர். மேஷ ராசி சனி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் இந்த சேர்க்கை மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியான நிகழ்வுகளை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் விலகும், திருமண காரியங்கள் கைகூடி குடும்ப வாழ்வில் பரஸ்பர புரிதல் அதிகரித்து மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுடைய கடினமான உழைப்புக்கு முழுமையான பலன் கிடைக்கும் காலமாய் இது அமையும். வருமானம் பெருகுவதால் புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அடுத்தது மீனராசி. சனி செவ்வாய் சேர்க்கை மீன ராசிக்காரர்களுக்கும் பல சாதகமான பலன்களை தர உள்ளது. உங்கள் ஜாதகத்தில் லக்ன வீட்டில் சனியும் 8வது வீட்டில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் உங்கள் உழைப்பிற்கு உரிய பலன் நிச்சயம். அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் பதவி உயர்வும் கிடைக்கும். ஆடை தொடர்பான தொழில் செய்து வருபவர்களுக்கு நஷ்டத்திலிருந்து மீண்டு லாப பாதைக்கு திரும்புவார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன், தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து அதனுடைய ரகசியங்களை சொல்லி உங்களை வழிநடத்தி பிறருக்கு ஜோதிட வழிகாட்டுதலை ஏற்படுத்துகின்ற ஒரு பாகமாக இது இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பர்கள் தாங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் 12 ராசிகளுடைய பலாபலனையும் இப்பொழுது நாம் பொது பலனாக பெற இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமைகளுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மதிப்பு கூடுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மதிப்பு கூடும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாய் எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள்.
மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் விலகி நின்றவர் விரும்பி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவையில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் கனிவுடன் பழகு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயர்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். புது முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். புகழ் கௌரவம் உயர்கின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலை பொருட்களை வாங்குவி வியாபாரத்தில் அதிரடியான செயல்கள் போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்க்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும்.
கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு விட லாபம் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையின் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.